ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா ஷிரடியில் 60 ஆண்டு காலங்கள் வாழும் பொழுது பாபா பிக்ஷாக்கு போயிருப்பார். அதாவது ஒரு குறிப்பிட்ட 5 வீட்டுக்கு பாபா தினந்தோறுமே பிக்ஷா போயிட்டு அந்த பிக்ஷா வாங்கிட்டு வந்து பாபா சாப்பிடுவார். இது நம்ம பாபாவுடைய ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் நம்ம அனைவருமே படிச்சிருக்கோம். சாய்ராம். பாபா தினந்தோறுமே தோரகமாயிலிருந்து குறிப்பிட்ட 5 வீடுகளில் ஷிரடியில் போய் பிச்சை எடுக்கணும்னு சொன்னால் பாபாவுடைய அந்த பாத தடங்கள் பார்த்தீங்கன்னா, அவருடைய கமல பாதம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 இடத்த வந்து சுட்டி காட்டுறாங்க. இந்த 9 இடத்த பாபா கடந்தாதான் அந்த 5 வீடுகளில் பாபா பிக்ஷா எடுத்துட்டு மீண்டும் தோரகமாய்க்கு வர முடியும். அப்படி பாபா தோரகமாயிலிருந்து அந்த குறிப்பிட்ட 5 வீடுகள் சென்று மீண்டும் அவருக்கு தோரகமாய்க்கு வந்தார்னா மொத்தம் 9 இடங்கள் சுட்டி காட்டுறாங்க. இந்த 9 இடங்களும் பாபாவுடைய திருவடிகள் பட்ட இடங்கள் சொல்கிறாங்க. அந்த திருவடி பட்ட இடங்கள் வந்து ஓம் என்ற ஒரு பொருளை கொடுக்குது. அதாவது பாபா தோரகமாயிலிருந்து குறிப்பிட்ட 5 வீடுகளுக்கு பிக்ஷா வாங்கிட்டு பாபா வந்தாருன்னா மேற்கொண்டு பாபா ஒரு 4 இடங்களை பாபா கடக்கணும். மொத்தம் 9 இடங்கள், 5 + 4 மொத்தம் 9 இடங்கள் பாபா கடக்கணும். அப்படி பாபா 9 இடங்கள் அவர் பாதங்கள் கடக்கும் பொழுது அவருடைய பாதங்கள் பட்ட இடம் பார்த்தீங்கன்னா ஓம் என்ற ஒரு அற்புதமான பொருளை உணர்த்தது. சைரம். இந்த ஓம் என்ற வார்த்தைக்கு ஒரு அற்புதமான பொருள் சொல்கிறாங்க. அது என்னன்னா சப்த பிரம்மத்தின் வழி நடந்த சுத்த பிரம்மமே சாய்நாதர் அப்படி சொல்கிறாங்க. அதாவது சப்த பிரம்மத்தின் வழி நடந்த சுத்த பிரம்மமே ஷிரடி சாய்நாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. சைரம். ஏன்னா பாபா ஷிரடியில் சுமார் 60 ஆண்டு காலங்கள் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த தோரகமாய் எனப்படும் மசூதியில், பாலடைஞ்ச மசூதியில் பாபா வாழ்ந்தார். யாருமே வாழ முடியாத ஒரு கடினமான வாழ்க்கையை பாபா வென்றெடுத்தார். அப்படி பாபா அந்த 60 ஆண்டுகள் ஷிரடியில் வாழும் பொழுது இந்த மசூதியிலிருந்து பாபா தினந்தோறுமே ஒரு குறிப்பிட்ட 5 வீடுகள், அதாவது ஷிரடியில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட 5 வீடுகளில் போயிட்டு பாபா தன்னுடைய யாசகத்தை, பிக்ஷாதானத்தை பாபா கேட்பார். அப்படி 5 வீடுகளில் பாபா வாங்கிட்டு மீண்டும் தோரகமாய்க்கு வந்துட்டு அந்த பிக்ஷா தானத்தும் போது பாபா சேகரித்த எல்லா உணவுகளுமே அவர் வச்சிருந்த அந்த கோலம்பாவில் பாபா எல்லா உணவுகளுமே கொட்டி எல்லா உணவுகளுமே ஒரு கதம்ப சாதமாக பாபா ஆக்கி அந்த உணவுகளை பாபாவும் உட்கொள்கிறாரு. அதே போல் அங்கே இருக்க நாய்களுக்கு, பூனைகளுக்கு, மற்ற ஜீவராசிகளுக்கும் பாபா கொடுக்குறாரு.
இது நம்ம அனைவருக்குமே தெரியும். பாபா இந்த மசூதியிலிருந்து குறிப்பிட்ட 5 வீட்டுக்கு போயிட்டு பிக்ஷா எடுத்தார் அப்படின்னு சொன்னால், ஓ லாசி அம்மா 2 ரொட்டி துண்டு கொடு, நான் பிக்ஷாக்கு வந்திருக்கேன், பாபா வந்திருக்கேன் அப்படின்னு பாபா தன்னுடைய திருக்கரங்களை நீட்டி பிக்ஷா கேட்பார். அப்படி பாபா எந்த ஷிரடி வீட்டு மக்கள் முன்னாடி நின்று தன்னுடைய இரு கரங்களை ஏந்தி பாபா பிக்ஷா கேட்குறாரோ அந்த வீட்டில் இருக்க பக்தர்கள் வந்து மிக மிக அதிர்ஷ்டசாலிகள். இப்படி பாபா ஷிரடியில் இந்த தோரகமாயி எனப்படும் இந்த பாலடைஞ்ச மசூதியில் பாபா வாழும் பொழுது தினந்தோறுமே பாபா 5 வீட்டுக்கு பிக்ஷா கேட்டு மறுபடியும் தோரகமாய்க்கு வருவார். இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவில் மிக மிக முக்கியமான இந்த ஓம் என்ற ஒரு பொருளை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பாபா தோரகமாயிலிருந்து அந்த குறிப்பிட்ட 5 வீட்டுக்கு போயிட்டு மீதி 4 இடம் நான் சொன்ன பார்த்தீங்களா, 5 + 4 இது எல்லாமே ஒன்று சேர்த்தா ஓம் என்ற ஒரு பொருளை குறிக்குது. இது பாபா எப்படி மேற்கொண்டாரு, பாபாவுடைய பாதங்கள் பட்ட அந்த ஓம் என்ற விளக்கத்தை இப்போ இந்த வீடியோ பதிவுக்குள்ளே பார்க்கலாம். சைராம். ஓம் சைராம். சைராம். இப்போ இந்த வீடியோ பதிவில் பாருங்கள், பாபா பிக்ஷாக்கு புறப்படுறாரு. ஓம் என்ற ஒரு அற்புதமான வார்த்தை அடங்கியிருக்கு. இந்த ஓம் என்ற ஒரு அற்புதமான வார்த்தைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஓமை சுற்றி ஓமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 இடங்கள் சுட்டி காட்டுறாங்க. பாபா ஷிரடியில் தோரகமாயிலிருந்து அந்த 5 வீட்டுக்கு போயிட்டு பாபா ரிட்டன் தோரகமாய்க்கு வரணும்னா மேலே 4 இடங்கள் பாபாவுடைய பாதங்கள் படணும். 5 + 4 9 இடங்கள். இது எல்லாமே இந்த ஓம்குள்ளே அடங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சப்த பிரம்மத்தின் வழி நடந்த சுத்த பிரம்மமே ஷிரடி சாய்நாதர் அப்படின்றாங்க. சைராம். இப்போ இந்த ஓம்குள்ளே இருக்கிற இந்த 9 இடத்தையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் சுட்டி காட்ட போகிறோம். அதாவது பாபா பிக்ஷாக்கு போன அந்த 5 இடங்களும் மீதி பாபா கடந்த அந்த 4 இடங்களும் இப்போ 9 இடங்களும் நம்ம இந்த வீடியோ பதிவில் சுட்டி காட்டுறோம். சைராம். முதல்ல பாபா தினந்தோறுமே தோரகமாயிலிருந்து குறிப்பிட்ட 5 வீடுக்கு பாபா பிக்ஷாக்கு புறப்படணும். அப்போ பாபா தன்னுடைய வீடு, அவருடைய மசூதி தோரகமாயிலிருந்து முதல்ல பாபா புறப்படுறாரு. தோரகமாயிலிருந்து பாபா புறப்படும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஓம்குள்ள அடங்குற முதல் என்ற எழுத்தை சுட்டி காட்டுறாங்க. அதே போல் இரண்டாவது எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பாபா சாவடியை நோக்கி வராரு, இரண்டாவது எழுத்து. மூன்றாவது பார்த்தீங்கன்னா பாபா பிக்ஷாக்கு எடுக்கிற முதல் வீடு, அதாவது சக்காராம் பாட்டேல் சில்கே வீடு. இது மூன்றாவது இடத்தை, ஓம்குள்ள அடங்குற மூன்றாவது எழுத்தை சுட்டி காட்டுறாங்க. அதே போல் நான்காவது இடத்துக்கு அந்த ஓம் என்ற வார்த்தையில் இருக்கிற நான்காவது இடத்துக்கு வராரு. அந்த நான்காவது இடம் பார்த்தீங்கன்னா பாபா பிக்ஷாக்கு போகிற இரண்டாவது வீடு. அந்த இரண்டாவது வீடு பார்த்தீங்கன்னா திரு வாமன் ராவ் அவங்களுடைய இல்லத்துக்கு பாபா போய் பிக்ஷா எடுக்கிறாரு. இதனைத் தொடர்ந்து ஓமில் இருக்கிற இன்னொரு ஒரு அற்புதமான ஐந்தாவது இடம் பார்த்தீங்கன்னா திரு பாயாஜி அப்பா கோதே பாட்டேல் இல்லம், பாபா பிக்ஷா எடுத்த மூன்றாவது வீடு. சைரம். சைரம். அதே போல் இந்த ஓம் என்ற வார்த்தையில் இருக்கிற பாபாவுடைய திருவடி பட்ட இடம் ஆறாவது இடம் பார்த்தீங்கன்னா திரு பாயசாபாய் கணபதி கோதே பாட்டேல் இல்லம். பாபா பிக்ஷா எடுத்த, ஷிரடியில் பிக்ஷா எடுத்த நான்காவது வீடு தான் திரு பாய்சாபாய் கணபதி கோதே பாட்டேல் இல்லம். சைரம். அதே போல் இந்த ஓம் என்ற அற்புதமான வார்த்தைக்குள்ள பாபாவுடைய திருவடிப்பட்ட இடங்களில் ஷிரடியில் ஏழாவதாக நம்ம தரிசனம் பண்ண போகிறது சகல ஜீவ அன்னதான குப்பமேடு. இந்த சகல ஜீவ அன்னதான குப்பமேடு பாபா ஏழாவது இடத்த கடக்கிறாரு. இந்த ஓம் என்ற சொல்லில் ஏழாவது என்ற இடத்த நம்ம சுட்டி காட்டியிருப்போம். அந்த ஏழாவது இடம்தான் சகல ஜீவ அன்னதான குப்பமேடு. அதே போல் இந்த ஓம் என்ற சொல்லில் எட்டாவது இடத்த பாபா கடக்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா தாஜிம் கான் தர்கா என்ற இடத்த பாபா கடக்கிறாரு இந்த ஓம் என்ற சொல்லில். அதே போல் பாபா ஷிரடியில் கடைசி ஐந்தாவது பிச்சை எடுத்த வீடு பார்த்தீங்கன்னா திரு நந்தாரம் மார்படி சேட்டு வீட்டில் பாபா அஞ்சாவதாக ஷிரடியில் பிச்சை வாங்குறார் சைராம். பாபா இந்த குறிப்பிட்ட ஐந்து வீட்டுக்கு தோரகமாயிலிருந்து கிளம்புனாரு சொன்னால் மேற்கொண்டு பாபா நான்கு இடத்த கடந்திருப்பார். 5 + 4 இந்த 9 இடங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் என்ற ஒரு அற்புதமான ஒரு பொருளை வந்து உணர்த்துது சைராம். இந்த வழியில் பாபா பயணம் பண்ணும்பொழுது, பிக்ஷாக்கு பயணம் பண்ணும்பொழுது இதோடைய வார்த்தைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சப்த பிரம்மத்தின் வழி நடந்த சுத்த பிரம்மமே ஷிரடி சாய்நாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சாய்நாதருடைய அருளை வேண்டி தினந்தோறுமே பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஷிரடிக்கு போகிறாங்க. அப்படி ஷிரடிக்கு போகிற பாபாவுடைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய இந்த தோரகமாய்க்கு போயிட்டு வணங்கி அவங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே சொல்கிறாங்க. பக்தருடைய பிரார்த்தனை பாபா செவிசாட்சி பாபா நிறைவேற்றி கொடுக்குறாரு. பாபா ஷிரடியில் வாழ்ந்த அந்த 60 வருஷத்தில் பாபா பிக்ஷா எடுத்த இந்த அற்புதமான பதிவை இன்றைக்கி உங்கள் கூட நான் பகிர்ந்திருக்கேன். இந்த பதிவை என்ன பேச சொன்ன என் சாய்க்கு கோடான கோடிகள் நன்றி தெரிவித்து இந்த ஓம் என்ற வார்த்தைக்குள்ளே அடங்கியிருக்கும் சாய்நாதருடைய அந்த திருவடியை என்றைக்கும் நம்ம மனதார நினைப்போம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயகா ராஜாதி ராஜ யோகி ராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.